First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நிர்மலா மாமி பற்றி செய்திகள் போட்டும் சரி, அவர்கள் வந்து லைம் லைட்டில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து கோபம், ஆத்திரம், இயலாமை, பொய், புரட்டு, அதே மாதிரி ஆவேசம், இப்படி பல்முகத்தை வந்து அவர் டெல்லியில் காட்டியிருக்காரு நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவரை பற்றி நம்ம என்னென்னா அந்த வீடியோவும் போடுறேன், அவர் ஆங்கிலத்தில் பேசுகிறதையும் போடுறேன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பிரித்து பிரித்து மேய போகிறோம் இன்றைக்கி. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி டெல்லியில் ப்ரெஸ் மீட்டு, அதாவது எதற்காக இந்த ப்ரெஸ் மீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஜென்ரலாக வைக்கிற மாதிரி வச்சுட்டு தமிழ்நாட்டை கழுவி ஊற்றுறதுக்காக, அந்த அம்மா வந்து தமிழக அரசை கழுவி ஊற்றுறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்காங்க. எப்போவுமே நம்ம நிர்மலா அக்காவை பொறுத்தளவுக்கு அவரே பொய் சொல்லி அவரே மாட்டிக்குவார். அதை பார்க்குறவனுக்கே தெரிஞ்சு போயிடும் இது பொய் புரட்டு பித்தலாட்டம்ன்றது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணியிருக்காங்க, டெல்லியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நிர்மலா மாமி பேசுகிறது வந்து இங்கே நம்ம அனுபவிச்சிருக்கோம். இப்போ நானே மலையில் மாட்டியிருக்கேன், சென்னையில் மாட்டி தான் வந்து என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். சரியா? முதல் முறையாக அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் பொய் முற்றிலும் பொய் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது முதல்ல 5 ஹெலிகாப்டர் வந்துச்சான். 5 ஹெலிகாப்டர் மீட்பு பணியில் தூத்துக்குடி அந்த பகுதியிலலாம் இருந்தது அப்படின்றாங்க. அந்த ஹெலிகாப்டர்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாதாரண நேவல் ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டரில் ஒரு 10 பேர் போகலாம், அதாவது உட்கார முடியாது. நான் அதாவது என்ன, சாப்பர்ஸ்லாம் நிறைய வகைகள் இருக்குது. 4 சீட்டர் இருக்குது, 6 சீட்டர் இருக்குது. அதே மாதிரி இராணுவத்தில் மிகப்பெரிய அதாவது கார்கோ ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி வீரர்களை ஏற்றி கொண்டு போகிறதுலலாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஹெலிகாப்டர்லலாம் உள்ளுக்குள்ளே வந்து என்னென்னா சீட்லாம் இருக்காது, சும்மா தரையில் உட்கார்ற மாதிரி இருக்கும். ஒரு 50 பேர், 100 பேர், 50 பேர் வரைக்கும் உட்காரலாம். ஏன்னா அது அப்படி அதிலே உட்காந்துருவாங்க. நீங்கள் வந்து பைலட்டுக்கும் கோ பைலட்டுக்கும் மீதி 2 சீட்டு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து என்னென்னா பேராசூட்டில் வந்து டக்குன்னு குதிக்கிறதுக்கு வசதியாக சீட்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. இந்த வகை விமானங்கள் இருக்குது, ஹெலிகாப்டர்கள் இருக்குது. இதெல்லாம் இங்கே வரல. இங்கே வந்த ஹெலிகாப்டரில் ஒரு 4 பேரை ஏற்றலாம், 5 பேரை ஏற்றலாம். ஆனால் வந்து அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 5 ஹெலிகாப்டரை வச்சு 41,000 பேரை மீட்டிருக்காங்க. ரைட்டா? ஒரு அதாவது 1000 முறை வந்து ட்ரிப் அடித்தாலும் 41,000 பேர்லாம் 5 ஹெலிகாப்டரில் மீட்க முடியாது. முதல்ல அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, 41,000ன்றாங்க, 5 ஹெலிகாப்டர்ன்றாங்க, அப்புறம் திருப்பி பேப்பரை தேடுறாங்க.
அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு.
நாங்க பணம் கேட்டிருக்கோம், பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது. அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க, பார்ப்பாங்க, வந்து இங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, இவங்க டீம்ஸ் பாத்துக்குவாங்க. ஆனா இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இண்டி அலையன்ஸோட உட்கார்ந்திருந்தார்.
இது பார்க்குறதுக்கு வந்து வடிவேல் காமெடி மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி காட்சிகளை பேசிட்டு பார்த்துட்டு குண்டக்க மண்டக்க உளறிருக்காங்க. 5 ஹெலிகாப்டர்ன்றாங்க, அப்புறம் 9 ஹெலிகாப்டர்ன்றாங்க. சரி, 9 ஹெலிகாப்டர் இல்லை, 90 ஹெலிகாப்டர் வந்தாலும் ஹெலிகாப்டர் மூலமாக 41,000 பேரை காப்பாற்றிருக்க முடியாது. இது முதல் பொய். முதல் பொய் இல்லை, இது இந்த பேட்டியே ஃபுல்லாகவே ஆத்திரம், அழுகை, சோகம் எல்லாம் கமலஹாசனுடைய நவரசமும் அதில் இருக்கும். இப்போ அதாவது கமலஹாசன் கூட 9 ரோலில் சிவாஜி கணேசன் கூட 9 ரோலில் நடிச்சிருக்காரு. இவ்வளோ எக்ஸ்பிரஷன் காட்டியிருக்க மாட்டார். அதாவது ஒரே காஸ்டியூமு ஒரே இடத்துல உட்காந்து இத்தனை இது அதாவது இதை காட்டியிருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி காட்டி பேசுகிறாங்க. அடுத்து இந்த ப்ரெஸ் மீட் வச்சதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, மத்திய அரசிட்ட காசு கேட்குறேன் கொடுக்க மாட்டேன்னா உங்கள் அப்பா வீட்டு காசா? மக்கள் வரி பணத்தில் தானே இப்போ நீங்கள் இப்போ அரசு நடத்திட்டீங்க. மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தில் தான் மத்திய அரசே நடக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ வந்து நம்மகிட்ட வந்து 12,000 கோடி 16,000 கோடி ஜிஎஸ்டி வாங்கிட்டு நம்ம அவசரத்துக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் தெருவில் இருக்காங்க, வீடு இழந்து விட்டார்கள், எல்லாம் இழந்து விட்டாங்க. 6,000 ரூபா அந்த அரசு வேறு கொடுக்குது. இதில் கேள்வி வேறு. சரி, கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும்ல. உங்கள் மோடிஜி வந்து ஒரு வார்த்தை பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு வார்த்தை ஐயோ போச்சே பாவம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரா? ஏன் உங்களுக்கெல்லாம் இது இல்லையா? என்ன நீங்கள் சொந்த காசுலேயே ஹெலிகாப்டர்லேயே ஃப்ளைட்லேயே வர போகிறீங்க? மக்கள் வரி பணத்தில் தான் 4,000 கோடி போட்டு விமானம் வச்சுக்கிட்டு ஆஸ்திரேலியா போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு, அங்கே கையை காட்டுறாரு, இங்கே கையை காட்டுறாரு. ஏன் மழையில் பாதிக்கப்பட்ட இந்திய மக்கள், அப்போ தமிழ்நாடு மக்கள் இந்திய மக்கள் இல்லையா? நீங்கள் வந்து இதை பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் கஜா புயல் காலத்திலே ஒரு அறிக்கை கூட விடாதவர் தான் மோடி அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து இதை சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறது கூட, ஒரு அறிக்கை கொடுப்பதற்கு கூட உங்களுக்கு வழியும் வக்கும் இல்லை. ஏன்னா உள்துறை அமைச்சர் வந்தாராம், மோடிஜி வந்து பதட்டப்பட்டாராம், பாவப்பட்டாராம். எங்கே பாவம்? நீலாம் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு பொய் மூட்டையில் அவுத்து விட்டா கேட்குறவங்களாம் கேனேனா? அதுக்கு தான் உதயநிதி கேட்டாப்புல, உங்கள் அப்பா வீட்டு காசா ஏன்ட்ட வரி வசூல் பண்ணுற, ஏன் காசை திருப்பி கொடுன்னு மத்திய அரசிட்ட கேட்டால் இந்த அம்மாவுக்கு ஆத்திரம் வந்து தான் நீ ப்ரெஸ் மீட் வச்சு கொலவெறியில் கொதறி கடிச்சிருக்கு, சரியா? உண்மையை இருப்பவர்கள் இவ்வளோ கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையை எடுத்து போட்டிங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்குவான், சரியா? சரி, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தானே படிச்சீங்க, திருச்சியில் தமிழ்நாட்டில் தானே அடுத்த எலெக்ஷனில் போட்டி போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. ஏன் வண்டி ஏறி வர வேண்டியதானே? ஸ்டாலின், மு க ஸ்டாலின் எதுக்கு குறை சொல்கிறீங்க? மு க ஸ்டாலின் தெரு தெருவா சென்னைக்கு போனார்.
பணம் கேட்க டெல்லிக்கு போனாராம். டெல்லியில் போய் எதிர்க்கட்சி கூட்டத்தில் பங்கேற்று விட்டு அப்புறம் மோடியை நைட்டு பார்த்தாராம். மோடி டைம் கொடுத்தது நைட்டு. அவர் பகல் பூரா என்ன, அவர் என்ன ஏர்போர்ட்லேயே ரயில்வே ஸ்டேஷன்லேயே டீ கடையில் உட்காந்துருப்பாரா? அவர் வேலையை பார்க்குறதுக்கு அவர் என்ன அரசியல் ரீதியாக என்ன பண்ணணுமோ போவார். நைட்டு மோடி டைம் கொடுத்தாருன்னா அவர்கிட்ட போய் அவர் மெமராண்டத்தை கொடுத்தாரு. சரியா? என்ன தேவை, எவ்வளோ நிதி தேவைன்னு கொடுத்தாரு, வந்துட்டார். சரியா? அதுக்காக இவரை பார்க்க மட்டும்தான் போய் இவர் காலில் விழுந்து இவர் காலில் தண்ணி ஊற்றி குடிப்பாங்களா? அதுக்காக முதலமைச்சராக தமிழ்நாட்டில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இல்லை அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை உடைய வந்து நியமிக்கப்பட்ட தலைவராக? ஒரு முதலமைச்சர் டைம் கேட்குறாரு, மோடி டைம் கொடுத்துட்டாரு, சாயந்தரம் கொடுக்குறாரு. அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் பகலில் அவர் யாரை வேணாலும் பார்ப்பார், எந்த கூட்டத்தில் வேணாலும் பங்கேற்பார். அதை கேட்கறதுக்கு நீங்கள் யார்? இதெல்லாம் என்னன்னா வாய்க்கிலேயே அங்கே உட்காந்துக்கிட்டு இத்தனை பேச்சு, அதாவது உங்கள் அப்பா வீட்டு காசா உங்கள் ஆத்தா வீட்டு காசான்னு சொல்லி அந்த அம்மா பயன்படுத்துகிற வார்த்தையை தான் நான்
இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்.
பயன்படுத்துகிறேன். அந்த அம்மா சொன்னதை தான் நான் சொல்கிறேன். ஆத்தா வீட்டு காசான்லாம் பேசுவார். ஆமாம், அவர் அப்படி பேச தான் செய்வார். எங்கள் காசை வாயில் போட்டுட்டு தமிழக மக்களுடைய வரி பணத்தில் வந்து உத்தரப்பிரதேசக்காரனுக்கு குஜராத்காரனுக்கு 918 கோடி ரூபா மழை வராமையே மழை பாதுகாப்புக்குன்னு சாங்ஷன் பண்ணி கொடுக்க தெரியுது. மழை வந்துச்சாங்க? இல்லை வேறு இந்த இமாச்சல் பிரதேசம் கொடுத்துருக்கீங்க அதான் மொத்தத்துக்கு வந்து 917 கோடியை நீங்கள் சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. மழையே வரல, மழை வந்தால் பாதுகாப்புக்கு நிதி ஒதுக்க தெரியுது. அப்போ குஜராத்தில் இருக்கவனும் இமாச்சல் பிரதேசத்தில் உங்களுக்கு ஓட்டு போட்டவன் தான் மனுஷன், மித்த தமிழ்நாட்டிலையும் தென்னாட்டில் இருக்கவன் மனுஷன் இல்லையா? இதில் உங்களுக்கு இது வேக்கான வேறு. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். இப்படி வந்து மானாங்கண்ணியாக பேசி, அதாவது உதயநிதி ஸ்டாலின் ஒரு வார்த்தை, ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் இந்த டெல்லிக்காரங்க பூரா பயப்படுறாங்க. ஒத்த செங்கலை தூக்குனதுன்னா அலறி அடித்து ஓடினாங்க. இதை எடுத்து சனாதனத்தை பற்றி பேசிய போது அலறிச்சு, நாடே அலறிச்சு. இன்றைக்கி வந்து ஒரு வார்த்தை சொல்லிக்கிறவங்க, அப்பா மட்டும் காசை நீ கொடுக்குறதுக்கு எங்கள் வரி பணத்தில் வாங்கியிருக்க, எங்கள் மக்களுக்கு கொடு அப்படின்னு கேட்டார் இல்லையா? இதுதான் அவர்களுக்கு உரைத்திருக்கிறது. அதனால தான் நிர்மலா மாமி இன்றைக்கி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை வந்து சபா சுபாஷ் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறது பூரா பொய். ஏன்னா 41,000 பேர் எப்படி மீட்டாங்க? 41,000 பேர் இப்போ 9 ஹெலிகாப்டரில் மீட்டுருவீங்களா நீங்கள்? இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு முழு பூசணிக்காய் அது மொக்க காமெடிங்க, அது மொக்க பீஸ் காமெடி. இது என்னென்னா, ரயில்வே துறை வந்து என்ன பண்ணுச்சாங்கன்னா 800 பேர் தண்ணியில் மாட்டிக்கிட்டாங்கன்னா ரயில்வேல அவர்களை மீட்பதற்கு சிறப்பு ரயிலும் பஸ்ஸும் விட்டாங்களாம். ஐயோ, அவங்களே தண்ணியில் மாட்டிக்கிட்டு இருக்கான், அவன் சோறு தண்ணியெல்லாம் 3 நாள் இருந்து அந்த ஊர் மக்கள் மீட்டிருக்கான் போகிறாங்க.
ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்துல 800க்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கேயே அம்பிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இப்போ முன்னும் போக முடியல பின்னமும் போக முடியல அப்படிங்கிற அந்த நிலைமை இருந்த போது அந்த ரயில் நிலையத்திலேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த பயணிகளை ரயில்வே சார்பில் சிறப்பு ரயிலும் போதுமான அளவு பேருந்து வசதியும் கொடுத்து அவங்க எல்லாரையும் கூட மீட்கப்பட்டார்கள்.
ஒரு பேசிக் நாலேஜ் வேணால். ரயில் மாட்டியிருக்கு, அங்கே ரயில் தண்டவாளமே கிடையாது, போக முடியாமல் அவர்களை மீட்க முடியாமல் 2 நாள் கழித்து மீட்டிருக்காங்க. அங்கே ரயில் விட்டாங்களா, மத்திய ரயில்வே சார்பில் பஸ்ஸு விட்டாங்களா? பஸ்ஸு எங்கே தண்ணிக்குள்ளே போச்சா, இல்லை இதில் போச்சா? ஏம்மா இப்படி பொய்யை சொல்லி இப்படி இது பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு உங்களை நீங்கள் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இல்லை, வாயில் வடை சுட்டு ஏதோ நியமன பதவியில் வந்துட்டு மத்திய அமைச்சராகணும்னு உங்கள் தலையில் எழுதியிருக்கு, அதனால் நீங்கள் ஆயிருங்க. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர உங்களை அரசியல் தலைவராகவோ பெரிய அறிஞராகவோ அறிவுஜீவியாகவோ யாருமே பார்க்கல தமிழ்நாட்டில். நீங்கள் அந்த வடையெல்லாம் போய் உத்தரப்பிரதேசத்துலேயும் குஜராத்லேயும் மோடிஜி எங்கே சொல்கிறாரோ அங்கே போய் நீங்கள் பேசுங்க. இல்லைன்னா இங்கிலீஷில் எங்கேயாவது வேறு இடத்துல வெளிநாட்டில் போய் கதை விட்டுவாங்க, யூனிவர்சிட்டியில் போய் கதை விடுங்க. இந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இந்த கதை விடுறத முதல்ல நிறுத்துங்க. உங்களை இந்த ஜென்மம் இல்லை, 7 7 ஜென்மம் நீங்கள் எடுத்து பிறவி எடுத்து தமிழ்நாட்டில் பிறந்த வந்து நிர்மலா சீதாராமனை நின்னா 7 7 ஜென்மத்தில் எவனும் மதிக்கவே மாட்டான், உங்களை நம்பவும் மாட்டான். நீங்கள் ஏன்னா நீங்கள் சொல்கிறது பூரா பொய், உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இதை வந்து ஒரு மத்திய அமைச்சர் தொடர்ச்சியாக பேசக்கூட தெரியல, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்தெந்த ஊரில் வெள்ளம் வந்துச்சுன்னு கூட சொல்ல தெரியல. அதுக்கு 72 பக்கத்தை வச்சு முன்னையும் பின்னையும் பரட்டிக்கிட்டு 3ஆம் பக்கத்தில் என்ன இருக்குது, 7ஆம் பக்கத்தில் என்னன்னு பார்க்கணும். அப்புறம் நீங்களாம் என்ன அமைச்சர்? அதை முதல்ல நீங்கள் பாருங்கள். முதல்ல நீங்கள் வந்து உங்கள் அறிவை வளர்த்துக்குங்க, என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுங்க, உண்மையை பேச பழகுங்க. ஏன்னா டேட்டாஸை கரெக்டாக சொல்ல பழகுங்க, வாய்க்கு வந்தபடி வடை சுடாதீங்க. ஏன்னா ஹெலிகாப்டரில் 9 ஹெலிகாப்டரில் போய் இந்த ஒய்ஜி மகேந்திரனோட பொண்ணு பேசின மாதிரி தான் 10,000 கோடியை வந்து 8,000 கோடி மக்கள் பெண்களுக்கு கொடுத்தாங்க, 5,000 கோடி அக்கௌண்ட்டில் ஒவ்வொருத்தருக்கும் 5,000 கோடி போட்டாங்கன்னு சொன்னால் பாருங்கள். அந்த கதையில் நீங்கள் ஒரு மத்திய அமைச்சர் பேசுகிறீங்க. இன்னொன்று வந்து ஒரு மத்திய அமைச்சராக நீங்கள் பேசக்கூடிய தராதரத்தோடு பேசலை, ஆத்தா அம்மான்றீங்க. அப்போ நீங்கள் மட்டும் பேசலாம், அப்போ உதயநிதி பேசினா உங்களுக்கு இடிக்குதா? நீங்கள் வந்து மத்திய நிதி அமைச்சராக பேசவில்லை, மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட அண்ணாமலையை போல் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள் என்பதை நீங்கள் இனி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் சொல்கிறது பூரா பொய்யா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட எப்பயோ எக்ஸ்போஸ் ஆகிட்டீங்க. உங்களை பற்றி காதிலே எவனும் தமிழ்நாட்டில் வாங்குறது கிடையாது. உங்களை வந்து ஒரு இதாகவே யாரும் மதிக்கிறது இல்லைன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓகேவா?